ஐயோ, யாரோ வர்ற மாதிரில சத்தம் கேக்குது. யாரா இருக்கும்? இவளே இப்பதான் புருஷன்ட்ட பேசலான்னு போனா அதுங்கிட்டையும் நந்தியா யார குறுக்க வராவல. சரி, நம்ம இதை சத்த நேரம் மறைஞ்சிருந்து யார் வரான்னு முதல்ல பாப்போம். இந்த மைனிக்கு வேற வேலையே இல்ல. நானே இப்பதான் இவர் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கேன். கொஞ்ச நேரம் கூட என் புருஷன்ட்ட ஃப்ரீயா பேசவே விட மாட்டேங்கிறாங்கப்பா. இதே இவங்க மட்டும் அண்ணன் பக்கத்துல உட்காந்து பேசும்போது யார் போனாலும் எதுக்கு அதுங்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்ல. ஒரு புருஷன் பொண்டாட்டி தனியா உட்காந்து பேசுறாங்களே, நின்னு பாக்குறமே, அது தப்பு. ம்ஹும். அதோட இல்லாம சிவபூஜையில போட்டு கரடி மாதிரி அவங்கள தொந்தரவு செய்யறமே. ம்ஹும். அந்த அறிவே இல்லப்பா. எப்படிதான் அண்ணன் இவங்க கூட இருக்கிறானே தெரிய மாட்டேங்குது. அடி பாவி. சிவா, சிவா, ஏ சிவா சாப்பிட வாயா, நேரம் ஆகுது பாரு.
ஐயோ சக்தி, அம்மா அம்மா கூப்பிடுறாங்க, அவங்க வராங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா தானே, வரட்டும். இப்ப அதுக்கு என்ன?
என்னது என்னவா? அடி நான் சொல்றது உன் காதுல விழுதா விழலையா? எங்க அம்மா டீ, அதான் உன் மாமியா வராட்டி. உடம்புல கொஞ்சம் கூட பயமே இல்லாம அப்படியே அசையாம உட்காந்துருக்க.
ஆமா, நீங்க யாரு? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன தொட்டு தாலி கட்டின என் புருஷன் இல்ல, உங்க பக்கத்துல உட்காந்து பேசுறதுக்கு நான் ஏன் பயப்படணும்? அடை மக்கு புருஷா, வர்றது யாரு? உங்க அம்மா. அதான் என் மாமியாராச்சே. அவங்கள பார்த்து நான் ஏன் பயப்படணும்? அடுத்தவங்க வந்தாதான் யோசிக்கணும். அதோட இல்லாம நீங்க என் புருஷன்றதால உங்க பக்கத்துலயும் உட்காந்து பேசலாம், உங்க மடியிலையும் உட்காந்து பேசலாம். யாரும் எனக்கு கேள்வியும் கேட்க முடியாது, என்னை பார்த்து அதட்டவோ உருட்டவோ முடியாது. ஏன்னா எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. நீங்க எனக்கு தாலி கட்டிருக்கீங்கல்ல, மறந்துட்டீங்களா என்ன? இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப மட்டும் நல்ல வாய்க்கிலேயே பேசு.
என்னது, நான் உன் புருஷனா? புருஷன்ட்ட பேசினா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லதான். ஆனா என் மைனிக்காரி உன்னை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டினால அப்ப கண்ணீரோட பயந்துகிட்டே ஓடுனல, அப்ப தெரியலையா என் புருஷன்ட்டு? அப்ப உனக்கு கண்ணுக்கு தெரியல நான் புருஷன்னு. அப்ப வரல இந்த வீரமான பேச்செல்லாம். உன் பருப்பு என்கிட்ட தானே வேகம், அடுத்தவங்க தானே பயந்து சாகுதுன்னு செய்யற.
ஏலே மக்கு புருஷா, வாய் ரொம்ப நீண்டுச்சு, ஓங்கி ஒரே குத்தா குத்திடுவேன் நச்சுன்னு.
அதான் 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 சொன்னல அப்பமே, நீ என்கிட்ட மட்டும்தான் புலி, ஆனா என் மைனி கிட்ட எலி.
சூப்பர். இத பார்க்கும்போது கண்ணுக்கு நிறைவா மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த ஜோடி காலா காலத்துக்கு நல்ல சந்தோஷமா இதே மாதிரி இருக்கணும் ஆண்டவா. அதுதான் நான் வேண்டிக்கிறது எப்பவுமே கடவுள்கிட்ட. இப்ப வர்றது என் பெரியம்மா வந்தா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஆனா என் மைனிக்காரியா இருந்தா ஐயோயோ தலையை விரிச்சு போட்டு டங்கு டங்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிடுவானே. இதுங்களும் சுத்தி நடந்த எல்லா பிரச்சனைகளையும் மறந்துட்டு ஒன்னா பார்த்தது எவ்வளவு ஜாலியா கூடி குழுமி பேசிக்குதுங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுங்க. இதுங்க வாழ்க்கையில போய் என் மைனிக்காரி விளையாடணும்னு நினைக்கிறா. இப்ப மட்டும் மாமா என் பக்கத்துல இருந்தாருன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? அவர் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அசால்ட்டா ஊதி தள்ளி வர்ற மனுஷன், அந்த அளவுக்கு தைரியசாலி. அவர் என் கூட பக்கபலமா நின்னார்னா நானும் இந்த பிரச்சனையை அப்பவே சமாளிச்சுட்டு என் மைனிக்காரி சண்டைக்கு வந்தானா வாட்டி மோதி பாப்போமா, நீ நானான்னு பாப்ப மாட்டி களத்துல இறங்குவோமா சண்டைக்குன்னு தைரியமா பேசுற அளவுக்கு நான் துணிச்சலான பொண்ணா மாறிடுவேன். ஏன்னா அவர் எனக்கு எப்பவுமே அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, நீ பயப்படாத, தைரியமாறு, உன் கண்ணதுல தப்பு நடந்தா தட்டி கேளு, பார்த்துட்டு சும்மா வராதுன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அப்பேற்பட்ட மனுஷனை மதிக்காம அவர் கோவமா இருக்காருன்ட்டு இந்த நடந்த விஷயத்தை கூட சொல்லாம வந்துட்டேன். நானும் சரி இங்க வந்து பார்த்துட்டு அவருக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். இங்கதான் அதுங்கிட்ட நிலைமை கைமீறி போயிடுச்சு. அவர் கோவமா இருக்காரா, சொல்லாம கொள்ளாம வேற வந்துட்டேன். அவர் என்னை பத்தி எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டு வரா என்னன்னு தெரியல. இல்ல இல்ல, அவர் ரொம்ப தங்கமானவர், நிச்சயமா என் நிலைமையை புரிஞ்சுக்கிடுவாரு. இருந்தாலும் அவர் இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப மட்டும் மாமா வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
அவங்க நீ இந்த வீட்டுக்கு தேவையில்லை, குழந்தை பத்துக்கு வக்கீல் நாயெல்லாம் இந்த வீட்டு மருமகளா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உன் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாங்களே, அப்போ இந்த புருஷங்காரன் உன் கண்ணுக்கு தெரியல என்ன?
சும்மா இருக்க மாட்டீங்க. சரி சரி, இப்ப என்ன, நான் இங்க இருந்து போகணும் அவ்வளவுதானே? இப்ப போவேன், ஆனா திரும்பி
திரும்பி வரமாட்டேன் அதானே?
ம் ரொம்ப தான் ஆசை மனுஷனுக்கு. இங்க பாருங்க, நான் கட்டாயம் திரும்பி வருவேன். யோ, நீ மட்டும் அத்தை கூப்பிடுறாங்க ஆயா கூப்பிடுறாங்கன்னு உள்ள மட்டும் போய் பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு சங்கதி.
என்ன மேடம் அதிகாரம் ரொம்ப தூள் பறக்குது போல. உன் சிரிப்பான முகத்தை பார்க்கும்போது இப்போ நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? இதே மாதிரி எப்பவுமே நீ சிரிப்பா சந்தோஷமா இருக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். இதே மாதிரி உன் கம்பீரமான பேச்சோட அழகான முகத்தோட எப்பவுமே நீ என் கூட இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. உனக்கு தான் நான் இல்லாம இருக்க முடியாத, திரும்பி வருவேனா? இந்த இடத்த விட்டு போனா அவ்வளோதானா? நீ தான் நான் இல்லாம இருக்க மாட்டேன், நான் நீ இல்லாம இருக்க மாட்டேன். நல்லா தெரிஞ்சிருந்து என்னத்துக்கு உனக்கு இந்த வெட்டி வீராப்பு பந்தா பேச்சுங்கிறேன்.
சிவா,
அம்மா
என்னப்பா முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு, பசி மயக்கமோ?
ஆமாம்மா.
ஐயோ, இந்த அத்தை வேற எப்ப வந்தாங்கன்னே தெரியலையே, நான் பார்க்கவே இல்லையே. மைனி, நீங்க டோட்டல் வேஸ்ட் மைனி. உங்களை எதுக்காண்டி இங்க விட்டுட்டு போனேன்? யாராவது வந்தா பாத்துக்கிடுங்க தானே. நீங்க குத்துக்கலாட்ட நிக்கிறீங்க. அத்தை வந்தது கூட உங்களுக்கு தெரியலையா? அத்தை வந்திருந்தாங்கன்னா ஒரு குரல் கொடுத்துருக்கலாம்ல. ஆ, வலிக்குது மைனி. ஏன் இப்படி மண்டையில நறுக்குன்னு கொட்டுறீங்க? நீங்க மைனின்றதால என்ன வேணா பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்கன்ற தைரியமா உங்களுக்கு? என்ன அங்க பாருங்க, உங்க தம்பி அங்க பக்கத்துல தானே உட்கார்ந்திருக்காரு. நான் ஒரு குரல் கொடுக்கட்டுமா? ஆஹா, அப்படியா உங்க சங்கதி? கூப்பிடுங்க கூடுங்க, யார் வேண்டாம்னா? நீ கூப்பிடவா இல்ல நான் கூப்பிடவா? ஏனே சிவா. ஐயோ மைனி, என்ன மைனி நீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதுக்குள்ள உண்மைக்கும் நீங்க அவருக்கு குரல் கொடுக்குறீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு என் நிலைமை தெரிஞ்சிருந்து நீங்க இப்படி செய்றீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? எனக்கு அவர்கிட்ட இருக்க முடியல, பேச முடியல. அட்லீஸ்ட் இங்க இருந்து அவரை பாக்குற பாக்கியத்தையாவது ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான்னு பார்த்தா நீங்க முதலுக்கே மோசம் பண்ணிடுவீங்க போல. ஒருவேளை அத்தை மட்டும் நம்மள பார்த்துட்டா நம்மளால இங்க நிக்க முடியுமா? என்னால அவரை பார்க்க முடியாதுல்ல. மைனி, கடைசியில நாரதர் வேலையை என்கிட்டே காட்டிட்டீங்களே. என்ன சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு எங்களை பிரிச்சு விடுறதுக்கான வேலையை பாக்குறீங்க பாத்தீங்களா? என்னது நாரதர் வேலை பாக்குறேன்னா? ஏன்டி சொல்ல மாட்டேன் நீனு? நான் எனக்கு இருக்கிற அம்புட்டு வேலையை விட்டு தள்ளிட்டு, சரி நம்ம தம்பி பொண்டாட்டி பிரச்சனையில இருக்கிறாள, அவ பிரச்சனையை தீர்த்து வைப்போம், புருஷன் கூட சேர்த்து வைப்போன்ட்டு வந்தான் பாத்தியா? அதுக்கு நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஆமா மேடம், இவ்வளவு நேரம் நீங்க எங்க இருந்துட்டு வந்தீங்க? புருஷன் மடியில ஒய்யாரமா உட்கார்ந்து இருந்து பேசிட்டு இருந்துட்டு என்னவோ அவரை பார்க்க முடியாதபடியும் அவர்கிட்ட பேசவே முடியாதபடி அட்லீஸ்ட் கடவுள் எனக்கு தள்ளி இருந்து பார்க்கிற பாக்கியத்தையாவது கொடுத்திருக்காரு, அதையும் கெடுத்துறாதீங்க மைனின்னு என்னவோ ஒண்ணுமே தெரியாத பாப்பா கணக்கெல்லாம் பேசுற நீனு.
சரி சரி விடுங்க, ஏதோ ஒரு இதுல சொன்னா உடனே அதையே பிடிச்சிட்டு தொங்காதீங்க. இந்த அத்தை வேற எப்ப வந்தாங்கன்னே தெரியல, என்ன பார்த்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை பார்த்திருந்தா நிச்சயமா கோவப்பட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமா அவங்க என்ன பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். புருஷன்ட்ட பேச வேண்டியதா யார் இல்லைன்னா அதுக்காக இப்படியா மெய் மறந்து பேசுவாங்க? சுத்தி என்ன நடக்குது, யார் யார் வரா போறான்றது தெரியாம கூடவா பேசி திப்பாங்க? அவரே ரொம்ப சோகமா இருந்தாரா, எனக்கு அதை பார்த்தோன்னே தாங்கிக்கவே முடியல. அதான் உங்ககிட்ட கேட்காம நான் போய் பேசிட்டேன். <laughs> நான் சக்தின்னு கூப்பிட்டதுக்கு இந்த மைனிக்கு வேற வேலையே இல்ல கரடின்னு சொன்னல. ஆமா, புருஷன் பொண்டாட்டி பேசுறதுக்கு இடையில நான் கரடியா உங்களுக்கு? அப்புறம் எப்படி கூப்பிடுவேன்? ம், இதுதான் சமையல். என்ன நல்லா வச்சு செஞ்சுட்டீங்க பாத்தீங்களா? மைனி தானே கிண்டல் அடிச்சேன். அநேகமா என்ன பாத்துருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்காம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க உன்னை ஒரு செகண்ட் பார்த்துட்டு மெய் மறந்து போய் நின்னு ரசிச்சு சிரிச்சத நான் தானே பார்த்தேன். சரி, இப்ப அதை சொல்லி உன்னை குழப்ப வேண்டாம்.
என்னது குளிக்கணுமா? இப்ப நீ குளிக்க மாட்டியே, காலையில சாயந்தரமா தானப்பா குளிப்ப? இல்ல சின்னதா, என்னன்னே தெரியல, இன்னைக்கு மனசு ஒரே புழுக்கமா. இல்ல இல்ல உடம்பு ரொம்ப புழுக்கமா இருக்கா, அதான் கச கசன்னு வேற இருக்கு. சரி குளிச்சாலாச்சும் அது குறைதான்னு பாப்போமே. என்ன இங்க இருந்து வாயை பார்த்துட்டு இருக்காம போ, போய் துண்டும் சோப்பும் கொண்டு வாங்க.
மனுஷன் வந்ததுனால மோட்டர் ரிப்பேர் பார்க்கறதுக்கு தான், அதை விட்டுட்டு குளிக்கணும் இப்படி திரும்பி நிக்காரு. எங்கேயோ இடிக்குத. இவர் முகத்தை பார்த்தா ரொம்ப சோகம் அப்படி இருக்கிற மாதிரி தானே இருக்குது. கண்ணும் கலங்கி போயிருக்கு. ஒருவேளை இவர் கண்ணீரை பார்த்து நாம என்னவோ எதுன்னு கேட்டக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் திரும்பி இருக்காரு போல இருக்கு. அதான் இப்படி ஒரு பொய்யும் சொல்லிட்டு கிடக்காரோ. ஒருவேளை அக்கா இல்லைன்றதை நினைச்சிட்டு ஃபீல் பண்றாரா? இருக்கும் இருக்கும். இவர் வேற சரியான அமுக்கானியாச்சே, வாயை விட்டு எதுவும் பேசவும் மாட்டாரு கேட்கவும் மாட்டாரு.
இவளுக்கு ரெண்டு பேரும் தனியா தானே கிடக்கலுங்க, இங்க தானே வந்ததா நமக்கு தகவல் வந்துச்சு. சரி அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு அவளை சமாதானம் பண்ணி நம்ம கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அவளை இங்க காணுமே. நான் எங்கன்னு போய் தேடுவேன் என் பொண்டாட்டிய? என்ன போய் யோசனை? குளிப்போ, நாங்க மலை மலைன்னு சாப்பாடை ரெடி பண்றோம், ஒரு வாரம் தின்னுட்டு போ. கடவுளே, இந்த பிள்ளை பொண்டாட்டியை பத்தி என்கிட்ட கேட்டவே கூடாதுப்பா. அந்த பிள்ளை அது மனசுல உள்ள குறையெல்லாம் நம்ம கிட்ட கொட்டி ஆறுதல் வேண்டி இங்க வந்து நின்னுச்சு. சரி அது சொல்லி முடிச்சதா அதுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை வாயை திறந்து பேசலான்றதுக்குள்ள இந்த பாலா போன ரேணுகா வந்து நொறுங்கிட்டா. அவளை சமாளிச்சு அனுப்பிட்டு இங்க வந்து பார்க்கல, இவளை காங்கல. இவன் கேட்டானா நான் என்னத்த சொல்ல, எப்படி சொல்ல, அவ சின்ன பிள்ளையா காணாம போயிட்டான்னு சொல்றதுக்கு. சின்னத்தா, எனக்கு ஒரு டம்ளர் காப்பி கிடைக்குமா?
என்ன இவரு இன்னைக்கு ஒரு போக்கு விசித்திரமா இருக்கு. நம்ம எத்தனை நேரம் காப்பி குடிச்சிட்டு போங்க மாமான்னு சொன்னா கூட வேண்டாம் வேண்டாம் தட்டி கழிச்சிட்டு போயிடுவாரு. இன்னைக்கு அவரே காப்பி வேணும்னு கேட்கிறாரு. அவர் முகத்தை பார்த்தா ரொம்ப வாட்டமா இருக்கு, சாப்பிடாத மாதிரி இருக்காரு. ஒருவேளை பசி ரொம்ப அதிகமா இருக்குமோ?
சரிப்பு, நீ குளிச்சுட்டு வா, நான் காப்பி போட்டு ரெடியா வைக்கேன்.
என்ன மாமா நீங்க, இது என்ன காப்பி குடிக்கிற நேரமா? இப்ப போய் காப்பி கேக்குறீங்க? இப்ப காப்பி குடிச்சாங்கன்னா சரிப்பட்டு வருமா? அதோட இல்லாம நீங்க குளிச்சுட்டு வந்ததும் பசி வேற கப கபன்னு வயித்தை பிடிச்சி கில்லுமே.
அந்நேரத்துக்கு காபி குடிச்சாங்கன்னா கட்டுப்படி ஆகுமா? சோறு சாப்பிட்டாதான் சரியா இருக்கும். நான் முட்டை ஆம்லெட் போட்டு தரேன். அதுக்கப்புறம் அப்பளம்லாம் பொரிச்சு வச்சிடறேன் மாமா. குழம்பையும் சுட வச்சிடுறேன். நீங்கள் சாப்பிடுங்க என்ன? ஆமாம், உங்களுக்கு சாம்பார் பிடிக்கும்ல? ஏன்னா இங்கே இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் தான்.
இல்லம்மா, நான் வெயில் அலைஞ்சிட்டு வந்தேன் பாத்தியா, அதான் என்னை பார்க்கையில உனக்கு சோர்வா தெரியுது போல இருக்கு. பசிலாம் ஒன்றும் எனக்கு இல்லை. நான் குளிச்சதை எனக்கு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் தந்தா போதும். குடிச்சிட்டு நான் உடனே கிளம்பணும். ஏன்னா எனக்கு தலைக்கு மேலே சோழி கிடக்கு.
இவர் எப்படி போய் சொல்லி சமாளிக்கிறார் பாரு. அக்கா இல்லாத வருத்தம் தான் இவர் முகத்துல நல்லா அப்பட்டமா தெரியுதுல.
ஏட்டி, என் முகரையில என்ன தேனும் பாலுமா வடிது? இங்கே நின்று என் முகத்தையே ஊத்து ஊத்து பார்த்துட்டு கிடக்குறீங்க. போங்கட்டி, போய் சாப்பாடு ரெடி பண்ணுங்க. நான் போய் ரெண்டு முட்டையை வாங்கிட்டு வந்துடுறேன். பாப்பா, நீ சாப்பிட்டியா என்னன்னே தெரியல. நீ இல்லாம நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? எங்க போனாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, மாமா நீங்க கட்டாயம் வீட்டுக்கு தான் சாப்பிட வரணும், உங்களுக்காண்டி நான் காத்திருப்பேன்னு சொல்லுவேன். இங்க பாரு, இன்னைக்கு நான் சாப்பிடல, ஆனா நீ எனக்காக காத்தில்லையே. எங்க போனனும் தெரியல. ஒரு வார்த்தை இந்த மாமா கிட்ட சொல்லிட்டு போனேன்னு கூட உனக்கு தோணல பத்தியா? அந்த அளவுக்கு நான் என்ன கொடுமைக்காரனா? ரொம்ப மோசமா உன் மனசை பாதிக்கிற அளவுக்கு நான் நடந்துகிட்டேன். நீ சொன்னதுக்கு நான் பதில் தினமா சொன்னேன். நீ ரொம்ப கோவப்பட்டதால தானே கோபத்தால மாமனை கோச்சிட்டு எங்க உங்க அம்மா வீட்டுக்கு போயிட போறேன்னு பயத்துல நான் சமாளிக்கிறதுக்காண்டி சொன்னா கடைசியில அதையே கோவமா எடுத்துக்கிட்டு இப்படி என்னை விட்டு போயிட்டியம்மா. அடியே, குழம்பு சுட வச்சீங்களா இல்லையாட்டி? எவ்வளோ நேரம் டி?
என்ன எங்களை கேள்வி கேட்கறதா முதல்ல இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி உனக்கு எதுக்கு முட்டை வாங்கிட்டு வர இம்புட்டு நேரம்? போனியா மலமலன்னு வாங்கினோமா வந்தோமாலாம் இருக்க மாட்டேன். என்ன அங்க யாரையாவது பார்த்து இப்பவும் கதை பேசிக்கிட்டே இரு. வீட்டுல ஒரு ஆள் பசியா இருக்காரு, அவருக்கு நேரத்துக்கு சோறு கொடுப்பன்ற எண்ணெல்லாம் உனக்கு கிடையாது.
இதுவும் என் நேரம் தான். கடை என்ன இங்க பக்கத்துல அடி உங்க அப்பா திறந்து வச்சிருக்கான். எவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு வர வேண்டாம். இந்த வெயில போயிட்டு அப்ப தெரியும் உனக்கு. இங்க ஒத்தைக்கு ரெண்டு பொம்பளை இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு குழம்பு சுட வைக்கிறதுக்கு உங்களுக்கு இம்புட்டு நேரம். அப்பளம் பொரிச்சிட்டியா இல்லையா?
அதெல்லாம் ஆச்சி ஆச்சி, நீ முதல்ல வாய் பேசிட்டு இருக்காம முட்டைய கொண்டா.
அதான் நான் கேட்டேன், நீங்க ரெண்டு பேர் இருந்து இங்க என்ன வேலையா நடந்திருக்கும்? ஒன்னும் கழட்டிருக்க மாட்டீங்க. ரெண்டு பேர் சேர்ந்த பேர் உருப்படுமா? தூரம் தள்ளி போட்டி, நான் முட்டை ஆம்லேட் போடுறேன்.
இங்க பாரு கிழவி, ரொம்ப ஓவரா பேசணும் அவ்வளவுதான். நானே சரி போனா போது, அவ புள்ள தாச்சியா இருக்கல, அவளை அடுப்பு கிட்ட விட வேண்டான்ட்டு இங்க வந்து வேலையை பாக்குறேன் பாத்தியா? அதுக்கு நல்லா சொல்ற பாரு நீனு.
அந்த பிள்ளை முகத்தை கண்ட பிறகு இப்படி பேச உனக்கு எப்படி மனசு வருது? பசி மயக்கம் அது முகத்தை நல்லா தெல்ல தெளிவா தெரியுது. எங்கன்னா சொன்ன நம்ம கவலைப்பட்டுருமோன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்குது. அதுல பொண்டாட்டி இங்க இல்லைன்னு நமக்கு நல்லா தெரியுது, அதுக்கும் தெரியுது. அதை பத்தி எங்கேயோ கேட்டுருமோன்னு நம்ம எப்படி பயந்து சாகுறோம். ஆனா அதுக்கு கேட்டா இவங்க மனசு சங்கடப்படுவாங்களான்னு யோசிக்குது. அது ஒண்ணும் எனக்கு புரியாமலாம் இல்ல. அந்த பிள்ளைக்கு நேரத்துக்கு சோறு கொடுக்காண்டாமா?
சரிதா, கோவப்படாதீங்க, அக்கா மலமலன்னு பொரிச்சு கொடுத்துருவாங்க. நீங்க போங்க, மாமாவை முதல்ல பாய் விரிச்சு உட்கார வைங்க.
இல்ல, அவன் ஹாலில் கட்டில தான் உட்காந்துருக்கான், அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு.
சரி சரி, இங்க இருந்து பழக்க விட்டுட்டு இருந்தீங்கன்னா உருப்பட்ட மாதிரி தான். போங்க, நாங்க மலமலன்னு வேலை செய்யாண்டாமா, இங்க நின்று பேசிக்கிட்டே இருந்தா எப்படி?
இந்த வாய் பேச்சு கொண்டா குறைச்சல் இல்லாட்டி வேலையில ஒரு கூறுபாடும் கிடையாது. நீ எப்படி முட்டை ஆம்லெட் போட்டு வரேன்னு பார்க்க நானும். முட்டையை மட்டும் நீ தீச்சு கீச்சு கொண்டு வா, அப்புறம் உன் வாக்கில வச்சு அமுக்கிறேன் பாரு.
கிழவிக்கு என்னமா வாய் ரொம்ப தான் நீளுது. மாமா இருக்காருன்னு தான் பாக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான். அவர் முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் இருக்கு இதுக்கு. வாயை இழுத்து வச்சு தச்சிரம் பாரு. வாங்குறது ஓசி வேலை, இதுல அதிகாரம் வேற.
எம்மாடி, உங்க வம்புக்கு நான் இல்லம்மா. நீயாச்சு அத்தையாச்சு. என்ன தயவு செஞ்சு குறுக்க மட்டும் கூப்பிடவே கூப்பிடாதீங்க. நான் தலைகள் என்னால வரவே மாட்டேன்.
ம், நீ தான் கழுவுற மீன நழுவுற மீனாச்சே, நீ எப்படி வருவ? எங்கனா பஞ்சாயத்து நடக்குதுனால தலை தெறிக்க ஓட்டம் பிடிப்ப. நீ இங்கிட்ட இருந்து எங்க ரெண்டு பேருக்கும் சமரசம் பண்ணி வைக்க போற? புரிஞ்சா சரிதான்.
என்னைக்குமே நீ மனசுடைஞ்சு போய் நான் பார்த்ததே இல்லை. நீ ரொம்ப கோவப்பட்டதால தான் உன்கிட்ட பேச வேண்டியதா போச்சு. ஆனா இந்த மாமனை விட்டு போயிட்டியம்மா. என்னை விட்டு போகும்போது உனக்கு என் நினைப்பே வரலையா? இவனை விட்டுட்டு நம்ம போறோமே, இவன் நாம இல்லாம இருப்பானான்னு கொஞ்சம் கூட என்னை பத்தி நீ நினைச்சு பார்க்கவே இல்லை பத்தியா? என்ன இந்த பிள்ளை அழுதுட்டு கிடக்கு? ஐயோ, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஒருவேளை பாப்பாக்கு எதுவும் ஆகிருக்குமோ? எப்ப சாப்பிடவா? ஐயா நீ மேலேயே உட்காரு, கீழே உட்காரண்டா, கட்டிலே உட்காந்து சாப்பிடு. என்னத்தா நான் தான் வேண்டான்னு சொன்னதை நீ கூட என் பேச்ச கேட்க மாட்ட பத்தியா? என்னது நீங்களுமா? அப்ப இவன் யார்கிட்ட பேசி யார் இவன் பேச கேட்காம போயிருப்பா? ஓ, இவன் பொண்டாட்டிய ஒருவேளை சொல்றானோ? இல்லையே, அந்த பிள்ளை மதிக்காம போற ஆள் இல்லையே. இதுங்களுக்கெல்லாம் எதுவும் நடந்திருக்கும் போல இருக்க. அதான் இவனும் இப்படி வாட்டமா இருக்கான், அந்த பிள்ளையும் காணும், இவனும் கவலையா புலம்புறானே. எப்படி நம்ம இந்த பிள்ளைகிட்ட கேட்கறது? சரி முதல்ல இவனை சாப்பிட வைப்போம், அதுக்கு பிறகு கேட்போம். ஏன் இப்போ சோறு வேண்டாங்கிற? என் வீட்டில் சோறு திங்க மாட்டியா நீனு? இல்லத்தா, எனக்காக பாப்பா வீட்டில் காத்திருப்பா. அவ நான் சாப்பிடாம ஒரு நாளும் சாப்பிடவே மாட்டா. அதான் நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன இவன் கொலப்புறான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
இருட்டி மவள, நீ இங்கேயா நிக்க? என்னப்பா சாப்பிடுப்பா, கரெக்டா டைம்க்கு டைம் சாப்பிடணும் நீ தானே சொல்லுவ எனக்கு. இல்லைன்னா அல்சர் ப்ராப்ளம் வந்துருமா, சாப்பிடுங்கம்மா நேரம் நேரத்துக்குன்னு சொல்லிட்டு நீயே எப்படி சாப்பிடாம வயித்த காயப்பட்டா எப்படி?
அம்மா நான் இங்க இருக்கிறதெல்லாம் நான் சாப்பிடுவேன். சக்தி சக்தி எப்படிம்மா சாப்பிடுவா?
கண்டவளை பத்தி இப்ப என்னத்துக்கு நம்ம அனாவசியமா பேசிக்கிட்டு? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாக்குறியா? சும்மா சக்தி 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 அவளை பத்தி பேசிக்கிட்டு. அவளே நம்ம யாரும் தேவையில்லை நம்மள தலைமுழுகிட்டு போயிட்டால, அப்புறம் நம்ம மட்டும் ஏன் அவளை பத்தி பேசிக்கிட்டு நினைச்சுக்கிட்டுங்கிற? இங்க பாரு, சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன வேலை பார்க்கணுமோ அதை போய் பாரு. என்ன இங்கே சோக கீதை வாசிச்சுட்டு உட்காந்துருக்காத, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு. உனக்கு ஒண்ணும் யாரும் அவார்ட்லாம் தரப்போறதில்ல. பொண்டாட்டி போகணுன்னு கவலையே கரெக்டா நடிக்கிறீங்கன்னு.
என்னம்மா நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சக்தி நம்மளை விட்டு போயிட்டான்னு அவ்வளோ கவலைப்பட்டு பேசினேன். இப்போ அவளை பத்தி துளி கூட கவலை இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க. எப்படிமா உன்னால உன் மனசை இப்படி ஈஸியா மாத்திக்க முடியுது?
என்னப்பா நீ பேசுற? எதுவும் புரிஞ்சுதான் பேசுறியா?
எனக்கு எல்லாம் நல்லா தெளிவா புரியதாமா செய்யுது, ஆனா உனக்கு தான் எதுவும் புரிய மாட்டேங்குது.
கண்டவளுக்காக நீயே என்கிட்ட கோவப்படுறல? பெத்த தாய் கூட உனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குதுல, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே நிக்கிற நீனு.
என்னது, ஏன் பொண்டாட்டி உங்களுக்கு கண்டவளா?
ஒத்தையில நின்னதென்ன ஏன் மன்னவனே மன்னவனே,
அப்புறம் பாடுமா பாடு.
ஒத்தையில நின்னதென்ன ஏன் மன்னவனே மன்னவனே, சுத்தி நின்ன சுத்தா எல்லாம் இப்ப எட்டி நின்னு பாப்பதென்ன?
பாட்டு வரலனால எங்கன்னா விட்டு ஒழிக்கிறாள். பாடியே தீர்வன்னு என்னத்துக்குமா இந்த வேண்டாத வேலை? ஆமா இந்த பாட்டு இப்ப யாருக்கு? எனக்கு தான் நினைக்கிறேன்.
ச்சே, அவசரத்துல ஒரு பாட்டு கூட மறந்து போச்சு பாரு. வேற என்ன பாட்டு பாடலாம்? என் புருஷன்தான் எனக்கு மட்டும். ஐயோ ச்சே, தெரியாதனமா இந்த பாட்டு பாடலன்னு ஆரம்பிச்சிட்ட பாரு. என்னது இது, இப்போ ஒரே மாமா ஞாபகமாவே இருக்குது. அவர் என்னவோ பெரிய கொலக்கத்தை பண்ணிட்ட மாதிரி அங்கிருந்து செலுத்துக்கிட்டு இங்க ஓடி வந்துட்டேன். வெட்டி பந்தா வீணா போச்சுங்கிற மாதிரி ஒரு மணி நேரம் கூட நமக்கு மாமா இல்லாம இப்படி தாக்கு பிடிக்கவே முடியலையே. எந்நேரமும் பாப்பா பாப்பான்னு வாய் ஓயாம நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு மனுஷன்.
எப்படி எப்படி என்ன பெரிய பெருமூச்சு, இந்த மூச்சுல எட்டடி நான் தாண்டி பறந்துருவேன் போல இருக்கேன். கள்ளி இவ்வளோ ஏக்கத்தையும் ஆசையும் மனசுல வச்சுட்டு என்னத்துக்கிட்டு என்கிட்ட கோச்சிட்டு வரணும் இங்க?
இப்ப அவர் குரலை கேட்காம இருக்கவே முடியல. பாப்பா பாப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு மனுஷன். நான் கூட ஏங்க கொஞ்ச நேரம் கூட உங்க வாயை மூடியே இருக்க மாட்டீங்களா? எப்ப பாரு என் பேரை தொண தொண தொணன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க சொல்றதெல்லாம் என் பேர் சுத்தமா எனக்கு மறந்தே போகாதுன்னு கூட கிண்டல் அடிப்பேன். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, ஒருத்தர் இல்லாத போதுதான் அவங்களோட அருமையே புரியுங்கிறது. அது சரியா தான் இருக்கு. அவர் குரலை கேட்கணும் போல எனக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கு.
அவ்வளோதானே, என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றிட்டா போச்சு. பாப்பா, ஏ பாப்பா, சாப்பிட்டியாம்மா?
இந்த மாதிரி அக்கறையா கேட்கறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும். எங்க இங்க யாருமே என்ன ஒரு வாய் சோறு சாப்பிட்டியா சாப்பிடுறியா? ம்ஹும். எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை தான் முக்கியமா போச்சு. எங்க திங்க, என்னைக்கு நான் என் மாமாவை தனியா விட்டுட்டு சாப்பிட்டுருக்கேன்?
ஏன் இன்னைக்கு சாப்பிடல? என் செல்ல பொண்டாட்டிக்கு இந்த மாமா மேல அப்படி என்னம்மா கோபம்?
ஆமா, என்னது இது, நான் பாட்டுக்கு லூசு மாதிரி பெணாத்திக்கிட்டே இருக்கேன். மாமா குரல் கேக்குற மாதிரிலாம் இருக்கு. அவரை பத்தி நினைச்சது அவரோட குரல் எப்படி கேக்குது எனக்கு?
பயவுல உசாரிட்டு போல இருக்க, பதுங்கிற வேண்டியதான். இலை சிந்தரு ஓடிடல, இவ கண்ணில் பட்ட வம்பாயிரம். அவ்வளோ லேசில் வந்துருவேன் நானு. என்னை பத்தி என்ன நினைச்ச? புருஷனோட அருமையை இந்த செல்ல பொண்டாட்டிக்கு புரிய வைக்க வேண்டாம். அவ்வளோ லேசில் உன் கண்ணில் தட்டுப்பட்டவனா என்ன? என்கிட்ட கோச்சிக்கிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்ன கோவமா சண்டை கோழி கணக்கை செலுத்திக்கிட்டு ஓடி வந்தல, நல்லா அனுபவிப்போம் நான் இல்லாம. என் மேல இவளுக்கு பாசம் இருக்கா, என்ன தேடுறாளான்னு பார்க்கணும் தானே இப்படி பம்மிக்கிட்டு நிற்க. இரு இரு இரு, நீ என்ன பட்ட நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் உன்னை.
இப்ப மட்டும் என் மாமா என் பக்கத்துல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல.
ஐயோ இப்போ மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. சரி சமாளிப்போம் இதையும்.
நாம அவசரப்பட்டுட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் நினைப்பாவே இருக்கிறதால எங்க பார்த்தாலும் அவரை பார்க்கிற மாதிரியே இருக்குல்ல. இருந்தாலும் நமக்கு இவ்வளவு வீம்பு பிடிவாதம் ஆகாது. ம்ஹும், சுத்தமே ஆகவே ஆகாது. நமக்கு செட் ஆகாத அந்த விஷயத்தை பத்தி நம்ம ஏன் யோசிச்சு பார்க்கணும்? பேசாம மாமாக்கு ஒரு போன் அடிச்சு பாப்போமா. அவர் நீ எங்க இருக்க, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போகவே இல்லைன்னு கேட்டா நாம என்ன பதில் சொல்றது?
நான் அப்பெல்லாம் கேட்கவே மாட்டேன். நீ எனக்கு சீக்கிரமா ஃபோன் பண்ணா போதும்.
அவரை பத்தி நம்ம எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருக்கோம்ல. அவர் நம்ம மனசுல நிறைஞ்சிருக்கிறதாலதான் நம்ம மனசுக்குள்ள இருந்து அவர் பேசுறதாக்கும்.
ஆமா ஆமா கரெக்டா சொல்லிட்டேன். பாப்பா, ஏட்டி பாப்பா, ஐயோ அத்தை வராங்க போல இருக்கே. ஏட்டி என்ன நான் கூப்பிடுறது கூட உன் காதுல விழவே இல்லையா? மெய் மருந்து அப்படி என்னத்திட்டு யோசிச்சுட்டு கிடக்குறவ?
மாமா மாமா.
என்னது மாமாவா? மருமக பிள்ளை எங்க எங்கிட்டி வந்திருக்காரு, அவரை காணோன்னு தான் அவரை பத்தி விசாரிக்கலாம் நானே இங்க வந்திருக்கேன். நீ என்னன்னா மாமா மாமாங்கிற, அவர் வரலையே. மரும பிள்ளை நினப்பு வந்துட்டோம் இவளுக்கு, அதான் மாமா மாமான்னு இப்படி சொல்லிட்டு கிடக்குறா. அடியே.
இப்ப என்ன?
என்னடியாச்சு உனக்கு? பேய் எதுவும் பிடிச்சிட்டா என்ன இப்படி தன்னால புலம்பிட்டு கிடக்குற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க நின்னு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ போய் உன் வேலையை போய் பாருப்பா. ஐயோ, நாம சத்தமா பேசிட்டோமோ, அதான் இவ காதுல விழுந்து வந்து நிக்கால. இப்ப கேட்கால, எப்படி இவளை சமாளிக்கிறது? எனக்கு என் மாமா ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொன்னா இவ சிரிப்பா சிரிச்சு விடுவாள. ஐயோ, என் பொழப்பே நான் ஆறி போயிருமே.
ஹம், இதெல்லாம் தேவையா உனக்கு? பேசாம என் கூட அங்கேயே இருந்திருக்கலாம்ல. என்னத்துக்கு இப்படி கோச்சிக்கிட்டு வரணும்? என்னத்துக்கு இப்ப இப்படி கஷ்டப்படணும்?